Hello guys, welcome back to Gypsy Pradeep vlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா, Pondicherry la இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை, ஒரு மார்க்கெட்னு சொல்லலாம். இது வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். அது Pondicherry la இருக்க ஒரே ஒரு சந்தை, ரொம்ப பெருசான சந்தையே தான். ஸோ நான் எந்த சந்தையை பத்தி பேசிட்டு இருக்கேன்னா, Pondicherry la இருக்க Madagadipattu சந்தை தான். ஸோ இன்னைக்கு அதோட vlog தான் பார்க்க போறோம், வாங்க. பார்த்தீங்கல்ல சந்தை எவ்வளவு கூட்டமா இருக்குன்ட்டு. ஸோ இந்த சந்தையில கிடைக்காத பொருளே எதுவும் இல்லைங்க. சுத்தி பாருங்க, காய்கறியில இருந்து ட்ரெஸ்ல இருந்து யூஸ் பண்ண ட்ரெஸ் தான். ஸோ எல்லாமே கிடைக்கும். நான் காட்டுறேன். Pondicherry la ஒரு முக்கியமான சந்தைன்னா Madagadipattu சந்தைன்னு சொல்லலாம். ஸோ இங்கே கிடைக்காத பொருளே கிடையாது. ஸோ இங்கே வந்ததே காய்கறியை வாங்கிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே போகிறது தான். ஒரு ஒன் வீக்குக்கு தேவையான காய்கறியை இங்கே வாங்கிக்க வேண்டியது.
வண்டி எங்கதான் இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்பிங் முடிச்சாச்சு. வெஜிடபிள்ஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும், அதுக்கப்புறம் புளி வாங்கணும் ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு. ஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. ஸோ Pondicherry la விலை கம்மியாக பொருள் வாங்கணும்னா இந்த Madagadipattu சந்தைக்கு வாங்க. ஸோ இதோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சந்தையில் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, ஏகப்பட்ட இடம் இருக்குது. வாங்க வேண்டியது எல்லாத்தையும் வாங்கி வச்சு இப்போ கிளம்ப போகிறோம். பேக்ரவுண்டில் தான் சந்தை இருக்குது. ஸோ நிறையா ஊரில் இருந்து இங்கே வந்து விற்பனை பண்ணுவாங்க. நிறைய விவசாயிங்க தான் அவங்களோட தோட்டத்தில் வளர்கிற, நிலத்தில் வளர்கிற வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து விற்பாங்க.
ஸோ நிறையா பேருக்கு தெரியும், இருந்தாலும் சிட்டியில் இருக்க சில பாண்டிச்சேரி மக்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டு யூஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கணும். ஸோ இதோட இந்த vlog முடியுது. ஸோ இது மாதிரி இன்னும் நிறையா vlog பார்க்கணுன்னா ஜிப்சி பிரதீப் vlogs நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு vlogல பார்க்கலாம். டாட்டா, பை பை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற சோஷியல் மீடியா லிங்க்ஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.